நாங்கள் வந்து வேளா ஆட்டுப்பண்ணைங்கிற ஆட்டுப்பண்ணையை 2018லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் இப்போ வந்து ஆடுகளுக்கு தேவையான நவீன முறையில் பரண் அமைக்கிறது, கொட்டை அமைக்கிறது வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. முதல்ல வந்து சின்னதாக மரத்தில் வந்து ஒரு பரண் போட்டோங்க. அந்த பரனும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டேமேஜஸ் இருந்துச்சு. சரி, அதுலேயே மரத்துலேயே இன்னும் கொஞ்சம் ஹெவி சைஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோங்க. அதுவும் ஒரு 2 வருஷம் தான் தாங்குச்சுங்க. திருப்பி திருப்பி 2 வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம அந்த பரனுக்கே செலவு பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப டீப்பாக சர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட் நம்மளே ஒரு ஸ்லாட்டோட ஃப்ளோரிங் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நம்மளே ஒரு பிராண்டை வந்து உருவாக்கணுங்க. ஒவ்வொரு மாடல் பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு செப்பரேட் கேபின் போட்டு சின்ன சின்ன பார்ட்டிஷனாக பிரித்து இந்த மாதிரி மெத்தட் பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குரூப் பார்ட்டிஷன், செம்மறி ஆடு வளர்த்துறதுக்காக பெரிய பார்ட்டிஷனாக போட்டு வெளியே வந்து ஃபீடர் போட்டு. வணக்கங்க. நான் கௌதம், ஈரோடு மாவட்டம், ஈரோடு கரூர் ரோடு கணபதிபாளையங்கிற இடத்துலேருந்து பேசுகிறோங்க. நாங்கள் வந்து வேளா ஆட்டுப்பண்ணைங்கிற ஆட்டுப்பண்ணையை 2018லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் இப்போ வந்து ஆடுகளுக்கு தேவையான நவீன முறையில் பரண் அமைக்கிறது, கொட்டை அமைக்கிறது வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. வாங்க, அதை பற்றி நம்ம டீட்டெயில் பார்க்கலாங்க. வாங்க, நம்ம இப்போ செட்டை பற்றி பார்க்கலாங்க. நாங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு ஒரு கூரை கொட்டாயில் கீழே தரையில் வச்சு வளர்த்திட்டு இருந்தோங்க. ஒரு 5 ஆடு 10 ஆடு வர வரைக்கும் நம்ம தரையில் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோங்க. ஆடோட ஸ்ட்ரென்த் அதிகமாக அதிகமாக வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்ததுங்க. கீழே தரையில் கூட்டி சுத்தம் பண்ணுறது, அப்புறம் ஆடு யூரின் ரொம்ப அதிகமாகும், கீழே சதசதனம் அதிகமாயிருங்க. அதிலே கட்டிட்டு இருந்தால் சின்ன இன்ஃபெக்ஷன்லாம் வருதுங்கிறதுனால முதல்ல வந்து சின்னதாக மரத்தில் வந்து ஒரு பரண் போட்டோங்க. அந்த பரனும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்ச நாள் ஒரு 2 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டேமேஜஸ் இருந்துச்சு. சரி, அதுலேயே மரத்துலேயே இன்னும் கொஞ்சம் ஹெவி சைஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோங்க. அதுவும் ஒரு 2 வருஷம் தான் தாங்குச்சுங்க. திருப்பி திருப்பி 2 வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம அந்த பரனுக்கே செலவு பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் டேமேஜஸ் ஆகும், மறுபடியும் அதை மாற்றணும். டேமேஜஸையும் மாற்றணும்னா ஒவ்வொரு டைமும் நம்மளே ஈஸியாக மாற்றிக்க முடியாதுங்க. ஒவ்வொரு டைமும் ஆள் கூப்பிடணும், அவங்கள வர வச்சு லீப்பரெல்லாம் அறுத்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணுங்க. அப்படி நம்ம பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டேமேஜஸ் இருந்துகிட்டு இருந்ததுன்னா ஏதாவது கால் மாட்டி ஒழிகிறது, இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருந்ததுங்க. அப்போ அதுக்கு என்ன பெட்டர் மெத்தடு நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் பிளாஸ்டிக் ஸ்லாட்டர் ஃப்ளோரிங் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணோங்க. ஃபஸ்ட் நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணி பண்ணும்போது ஒரு ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் போட்டு தான் பண்ணோங்க. போட்டு லப்பர் கோட் பெயிண்ட் அடித்து தான் பண்ணோங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 1 இயர் 2 இயர்ஸ்க்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ரஸ்ட் ஏறிச்சு, ஃபுல்லாகவே ரஸ்ட் ஏறி உப்ப ஆரம்பிச்சுதுங்க. நம்ம அதை கழட்டி மறுபடியும் ரீபெயிண்ட் பண்ணி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரிப்பீட்டடாக ஒர்க் ஜாஸ்திங்க. அப்போ அப்படிங்கும்போது தான் நம்ம ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குன்னு நம்ம தொலைவிட்டு இருந்தோம். அப்புறம் அதுலேயும் எல்லாமே ஸ்லாட்டர் ஃப்ளோரிங்லேயுமே நமக்கு நிறையா பிரச்சனைகள் இருந்ததுங்க. ஒவ்வொரு பிராண்ட் அங்கங்கன்னு எடுத்தோம். அப்போ அதில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப டீப்பாக சர்ச் பண்ணும்போது ஃபஸ்ட் நம்மளே ஒரு ஸ்லாட்டோட ஃப்ளோரிங் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நம்மளே ஒரு பிராண்டை வந்து உருவாக்கணுங்க. வேளா குட் ஃபார்ம்ங்கிற நம்மளோட பிராண்டை ப்ரொடக்ஷன் பண்ணி நம்மளே நம்ம செடுக்கு யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு தேவையான நெருங்கிய நண்பர்கள் யாருக்கு தேவையோ நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணோங்க. அப்போ அப்படி உருவாக்குனது நம்ம இந்த பிராண்டுங்க. உருவாக்கி இப்போ வந்து நம்ம ஸ்லாட்டர் ஃப்ளோரிங் ஷெட் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம ஈரோடு மாவட்டம், காங்கேயம், இந்த பொள்ளாச்சி பண்ணியிருக்கோங்க, திருச்செங்கோடு ஏரியா பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி ஏரியாவில் இந்த சுற்றி சரௌண்டிங் ஏரியா ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோங்க. இப்போ இது வரைக்கும் ஒரு 18 செட்டு பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு செட்டு மாடல்ஸ் வந்து உங்களுக்கு பின்னால் காட்டுறோங்க. இப்போ ஒவ்வொரு மாடல் பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு செப்பரேட் கேபின் போட்டு சின்ன சின்ன பார்ட்டிஷனாக பிரித்து இந்த மாதிரி மெத்தட் பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குரூப் பார்ட்டிஷன் செம்மறி ஆடு வளர்த்துறதுக்காக பெரிய பார்ட்டிஷனாக போட்டு வெளியே வந்து ஃபீடர் போட்டு அதுக்கு தீவனம் மட்டும் வெளியே தலைவிட்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி லேயரும் ஒரு மாடல் பண்ணியிருக்கோங்க. உங்களோட கஸ்டமர் நீடு என்ன, உங்களோட தேவை என்னவோ சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணி என்ன மாதிரி மெத்தட் கொடுத்தோம்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற நாங்கள் ஒரு சஜஷன் பண்ணுவோம். உங்களோட கருத்துக்களும் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒர்க் பண்ணி என்ன வேணுமோ உங்களுக்கு அவுட்புட் நாங்கள் எடுத்து தரோங்க. இப்போ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஆர்பின்னு சொல்லுவோம், ரெக்டாங்குலர் டியூபுங்க. இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12-13 அடி டிஸ்டன்ஸ்க்கு ஒரு டியூப் போட்டு இப்படி பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு ஒரு டியூப் போட்டுக்கலாங்க. அப்படி போடும்போதே உங்களுக்கு அந்த லோடு ஸ்ட்ரென்த் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஷெட்டில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நீங்கள் மித்த பக்கம் கூட பார்க்க வேண்டியது நம்ம ஷெட்லேயே பார்க்கலாங்க. அவ்வளோ ஹெவி செக்ஷன் நம்ம யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எவ்வளோ லோடு கொடுத்தாலும் உங்களுக்கு எதுவும் ஆகாதுங்க. ரஸ்ட் ஏறதோ இந்த மாதிரி பெரிய பிரச்சனையே இருக்காதுங்க. அதுக்கு மேலே யூஸ் பண்ணுற டி செக்ஷனும் அதே மாதிரி தாங்க, அதுவும் எஃப்ஆர்பி தாங்க. அதனால் அந்த பட்டாக்கு பதிலாக அந்த டி செக்ஷன் தான் யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் உங்களுக்கு துறையேறது இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்காதுங்க. ஈஸி டு மெயின்டைனுங்க. மேலே ஸ்லாட்டர் ஃப்ளோரிங்கும் பார்த்தீங்கன்னா ஈஸி டு மெயின்டைனுங்க. நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட, ஆட்டில் இருந்ததுன்னா கூட நம்ம ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட்டோ அது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வாட்டர் வாஷ் பண்ணிட்டோம்னாலே உங்களுக்கு எந்த இதுவுமே இருக்காதுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டெய்லி காலையில் பார்த்தீங்கனாலே உள்ளுக்குள்ள ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தான் இருக்குங்க. இப்போ புது ஷீட் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நாளாக நாளாகவும் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இப்போ எவ்வளோ நாள் கழிச்சு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அந்த இதுதான் இருக்குங்க. க்ளீன் அண்ட் ஹைஜீன் அப்படின்னு மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்லாட் ஃப்ளோரிங் தான் சொல்லணுங்க. அந்த இதில் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது மாதிரி ஸ்ட்ரக்சர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி ஆட்டுக்கு தீவனம் கொடுக்குற ஃபீடர்ஸ் பார்த்தீங்கன்னா 2-3 மெத்தடில் பண்ணுறோங்க. அலுமினியம் ஃபீடர் போடுறோங்க. அலுமினியம் ஃபீடரில் என்ன அட்வான்டேஜ்னாங்க, நம்ம வேணுங்கிற ஸ்ட்ரக்சர் சேஃபுக்கு போட்டுக்க முடியுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டைம் ஃபீடிங் பண்ண மாதிரி பெரிய ஃபீடராக கேட்பாங்க. அந்த மாதிரி வேணாலும் நம்ம போட்டுக்க முடியுங்க. அப்போ அது இல்லாமல் ரஸ்ட் ஏறதோ மித்த எந்த தொந்தரவோ எதுவும் இருக்காதுங்க. மேக்ஸிமம் நம்ம அலுமினியம் ஃபீடர் ப்ரிஃபர் பண்ணுறோங்க. இல்லை காஸ்ட் வைஸ் நமக்கு வந்து ரொம்ப லோவாக முடியணும் அப்படின்னோம்னா நம்ம பிவிசி ஃபீடர் போடலாங்க. 12 இன்ச் பைப் அதுவும் கூட போடலாங்க. இல்லை பிவிசிலேயே வந்து ஒரு 3 ஃபீட் 4 ஃபீட் ஃபீடர் வருதுங்க, அதுவும் கூட போடலாங்க. உங்களோட நீடு எப்படி, உங்களோட நீங்கள் எப்படி காஸ்ட் வைஸ் போடணுங்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணலாங்க. அப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹீட்டு குறைக்கிறதுக்காக நம்ம பார்த்தீங்கன்னா மேலே கீத்து போட்டு போடுறோங்க. அது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் நம்ம அட்வைஸாக பண்ணுறோங்க, கீத்து போட்டு போடுங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. பேரண்ட் ஸ்டாக் நிறுத்துறவங்க எல்லாருமே செட்டில் வந்து பகலையும் பேரண்ட் ஸ்டாக் நிற்கிது அப்படின்னா கீத்து போடுறது வந்து கொஞ்சம் ப்ரிஃபரபுளாக பண்ணலாங்க. பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் அந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம ரிசல்ட் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நம்ம கொஞ்சம் நல்லாவே கொண்டு வர முடியுங்க. வெறும் நம்ம நார்மலாக அப்படியே ஷீட் போடும்போது அதோட நைட் கூலிங்காக இருக்கட்டும், அதுவும் ஜாஸ்தி கீழே வருங்க. ஹீட்டும் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தில் ரொம்ப ஜாஸ்தி வருங்க. அதை நம்ம குறைக்கிறதுக்காக கீத்து யூஸ் பண்ணுறோங்க. அதுவும் கொஞ்சம் நல்ல ஒரு மெத்தடாக இருக்குங்க.
வேறு பார்ட்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்டீல் ஸ்ட்ரக்சரும் பண்ணி கொடுக்குறோங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. இப்போ செம்மறி ஆடு இதெல்லாம் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் தான் பெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து முட்டுச்சு பிடிச்சது அப்படின்னாலும் உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இருக்காதுங்க. இன்னும் இல்லை நம்ம காஸ்ட் வைஸ் நம்ம இன்னுமே லோவாக பண்ணணும், சைடு ஃபென்சிங் நம்ம ஃபைவ் அப்படின்னா நம்ம போல்ட்ரி ஃபென்சிங் மிஷ் கூட யூஸ் பண்ணி பண்ணலாங்க. அதுவும் கூட ஒரு மாடல்ஸ் உங்களுக்கு போட்டிருக்கோம், அதையும் கூட உங்களுக்கு காட்டுறோங்க. அந்த மாடல்ஸும் கூட பண்ணலாங்க. வேறு ஓப்பன் ரியரிங் மேலே ஷெட்டு மறுபடியும் அது இல்லாமல் ஓப்பன் ஸ்பேஸ் கொஞ்சம் மேய்ச்சல் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி வேணாலும் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நைட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்டில் விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நைட் மட்டும் ஷெட்டில் ஸ்டோர் அதுக்கெல்லாம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது வேண்டியதில்லை, கீத்து இது மாதிரிலாம் போட வேண்டியது இல்லைங்க. காஸ்ட் வைஸ் நம்ம கொஞ்சம் குறைச்சி பண்ணலாங்க. மினிமம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட் ஒரு 500 1000 ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 8000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கூட பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்ம ஒரு சிலர் நம்ம ஷெட் இருக்குது ஆல்ரெடி, நம்ம பிளாஸ்டிக் ஸ்லாட்டர் ஃப்ளோரிங் மட்டும் வேணும் அப்படின்னாங்க கூட அதுவும் நம்மளால் தனியாக அது மட்டும் பண்ணி தர முடியுங்க. இல்லை ஃபுல்லாக எம்டி லேண்டாக இருக்குது, எங்களுக்கு ஷெட்டு போட்டு ஆடு விடுற வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் அதோட ஒர்க்கும் நம்ம ஃபுல் ஒர்க்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணி தந்துட்டுருக்கோங்க. உங்களோட நீட் எப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லுங்கள். அந்த இதில் நாங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அது மாதிரி மெத்தட் நம்ம வந்து பெட்டர் மெத்தடாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து ட்ரிங்கிங் கப் வைக்கிற மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மித்த இவங்க பண்ணுறத விடவே நம்ம கம்பேரிட்டிவாக கம்மியாக பண்ணி தரோங்க. ஏன்னா நம்மளும் இப்போ ஆட்டு ஷெட்டு தான் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஷெட் வச்சுருக்கும் போது நமக்கு என்னென்ன இதில் நம்ம காஸ்ட் வைஸ் நம்ம எவ்வளோ ஈஸியாக கம்மியாக ஒர்க் அவுட் பண்ண முடியும், அதில் என்ன பெட்டராகவும் கொடுக்க முடியும். ரொம்ப காஸ்ட்டு லோவாக பண்ணி குவாலிட்டி இல்லாமல் கொடுக்கக்கூடாதுங்க. காஸ்ட் வைஸ் பெட்டரான பட்ஜெட், லோ கரெக்டான பட்ஜெட்டில் எப்படி ஹெவியான ஸ்ட்ரக்சர் நம்ம லைஃப் லாங் எவ்வளோ இருக்கிற மாதிரி ஸ்ட்ரக்சர் எப்படி பண்ணணுமோ நம்ம அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம மரப்பரனுக்கும் பிளாஸ்டிக் ஸ்லாட் ஃப்ளோரிங்க்கும் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, மரப்பரனில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் போது இந்த மாதிரிலாம் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிக்கே டிசென்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே அந்த இது இடம் லாக் ஆயிருங்க. அந்த கேப் வந்து ரொம்பவே நம்ம கரெக்டாக ஒரு விரல் போகிற அளவுக்கு தான் வைப்போங்க. அந்த இதில் புழக்கம் விழுந்து விழுந்து ஃபுல்லாகவே லாக் ஆயிருங்க. நம்ம அதை பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா நம்ம அதை க்ளீன் பண்ணிவிட்டே இருக்கணுங்க. நம்ம தரையில் வச்சிருக்கிறதே வந்து தரையில் வச்சிருந்து பரன் போடுறதே பார்த்தீங்கன்னா வேலை குறைக்கிறதுக்காக தான் இருந்தும் நம்ம மரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இதை க்ளீன் பண்ணிட்டே இருக்கணுங்க. அப்புறம் அது இல்லாமல் என்ன பண்ணணும்னா உனி பூச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் போய் அதில் அந்த மரம் அதுக்குள்ளே போய் தங்கிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வர்றது இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்குங்க. ஆனால் அதுவே பிளாஸ்டிக் ஸ்டாண்டர்ட் ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மரம் ஒரு 16 mm பாசிங் ஹோல் வச்சு நீட்டாக புழக்கையெல்லாம் கீழே விழுகிற மாதிரி நம்ம வச்சுருக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே எந்த இதுவுமே தங்காதுங்க. ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது சின்ன சின்ன இது இருந்தாலும் நம்ம ஒரு வாஷ் பண்ணி விட்டுட்டோம்னா அப்படி புது ஸ்லாட் அவுட் ஃப்ளோரிங் என்னவோ அதோட அளவுக்கு நம்ம வந்துடுங்க. அப்போ அதுதான் வந்து இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜேங்க. நீங்கள் எப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கலாங்க. உங்களுக்கு லைஃப் லாங் வந்து கேரண்டடாக ஒரு இது அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் ஸ்லாட் ஃப்ளோரிங் தான் ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதான் வந்து பெட்டராக இருக்குங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நாங்கள் கீழே எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ஷெட் ஒர்க்கோ என்ன வேணுமோ நாங்கள் அதை வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க.